sivagangai 8 அழகப்பா பல்கலைக்கழகத்தில் 36வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.
314 மாணவ மாணவியருக்கு தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி பட்டங்களை நேரடியாக வழங்கினார். காரைக்குடி ஆகஸ்ட் 18 அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா கலையரங்கில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேரக்க ரவி அனைவரையும் வரவேற்று பல்கலைக்கழகத்தின் சாதனைகள் குறித்து உரையாற்றினார். பட்டமளிப்பு விழா குறித்து அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேரக்க ரவி தெரிவிக்கையில், தமிழக ஆளுநரும் அழகப்பா பல்கலைக்கழக வேந்தருமாகிய ஆர்.என். ரவி பட்டமளிப்பு விழாவிற்கு தலைமை வகித்து மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கினார். பெங்களூரு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவரும் மற்றும் இந்திய அரசின் விண்வெளித்துறை செயலாளரும் ஆகிய முனைவர் வி. நாராயணன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா உரை நிகழ்த்தினார். இப்பட்டமளிப்பு விழாவில் ஒருவருக்கு DSC doctorate of science பட்டமும் 133 நபர்களுக்கு முனைவர் PhD பட்டமும் பெற்றனர். மேலும் பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகளில் பயின்ற 2035 மாணவர்களும், இணைப்பு கல்லூரிகளில் பயின்ற 12,114 மாணவர்களும், தொலைநிலை கல்வி இயக்கத்தில் வாயிலாக பயின்ற 23,158 மாணவர்களும், இணையவழி கல்வி திட்டத்தின் வாயிலாக பயின்ற 553 மாணவர்களும், இணைவு கல்வி திட்டத்தின் கீழ் பயின்ற 5,169 மாணவர்களும் சேர்த்து ஆக மொத்தம் 43,163 மாணவ மாணவியர்களும் பட்டங்கள் பெற்றனர். இதில் 314 மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை நேரடியாக ஆளுநர் வழங்கினார். இவர்களில் DSC 1 மற்றும் PhD 133. பல்கலைக்கழகத்தின் பல்வேறு துறைகளில் ஆய்வியல் நிறைஞர் பட்டத்தில் முதல் தரம் பெற்ற 4 பேரும், முதுநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற 48 பேரும், இளநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற 12 பேரும், பல்கலைக்கழகத்தின் இணைப்பு கல்லூரிகளில் முதுநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற 25 பேரும், இளநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற 30 பேரும், பல்கலைக்கழக இணைவு கல்வி திட்டத்தின் கீழ் முதுநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற 20 பேரும், இளநிலை பட்டத்தில் முதல் தரம் பெற்ற 41 பேரும் நேரில் பெற்றனர்.
It is in this area, a country cannot grow without the growth of the education sector. And it is in this area the great Alagappa family has contributed in a great way. Let us give a very big hand to the family and
While receiving the certificate from the Chancellor,
Department of Space, Government of India.
MSc Mathematics, Sachartha Bhuti, gold medal, Subramaniam M. Santhiya, gold medal, M. Senthil and Dr. D. India, PhD Special Education.